வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். மோரை ஊராட்சி ஜே ஜே நகர் நரிக்குறவர் குடும்பங்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மாதவரம் தொகுதி வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றியம் மோரை ஊராட்சி ஜே ஜே நகர் பகுதியில் டிட்வா புயல் கனமழையால் பாதிக்கப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர் குடும்பங்களுக்கு சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் சுதர்சனம் அறிவுறுத்தலின் பேரில் வில்லிவாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் மோரை கோ தயாளன் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கினார். இதில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பிரபு, கிளை செயலாளர்கள் கன்னியம்மன் நகர் சரவணன், பங்காரம்பேட்டை வேலு, நியூ காலனி சாமுவேல், சிவா, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஸ்டீஃபன், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் பாஸ்கர், மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் செல்வி, துணை அமைப்பாளர்கள் ஹேமா, அம்மு உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய ஊராட்சி கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.